நம்ம மனசில் ஏற்படுற பிரச்சனையினால் நமக்கு கஷ்டம் வருதா, இல்லை நமக்கு கஷ்டம் வர்றதால நமக்கு பிரச்சனை ஏற்படுதா? விநாசகாலே விபரீத புத்தின்னு சொல்லியிருக்கிறாங்க சார். ஒரு கஷ்டம் நடக்கும்போது நமக்கு பிரச்சனை வருமா, இல்லை பிரச்சனை நடக்கும்போது கஷ்டம் வருதா? மனசு காரணமா பிரச்சனை காரணமா?
பிரச்சனை மூலமாக நம்மளுடைய தசாபுத்தி கோச்சாரம் எல்லாம் ஒன்று போல் சுற்றிடும். அது போக நம்மளுடைய எண்ண அலைகள் அதுக்குள்ளே சிக்கிரும்.
இப்போ நீங்கள் பரிகாரம் சொல்கிறது, தீர்வு சொல்கிறதெல்லாம் மனசுக்கா பிரச்சனைக்கா?
ரெண்டுக்கும் சேர்த்து தான் சொல்கிறோம்.
ஜோதிடத்தில் இருக்கிறது.
ஆமாம், சந்திர மனோகாரங்க லாங்காக ஒரு பிரயாணம் பண்ணிட்டு வந்து ஆஃப் ஆயிரும் பிரச்சனை.
ம், அப்படியா?
இருப்பிடத்தான் சந்திரன் இடமாற்றம்.
ம்,
ஐயா ஒரு டென்ஷனில் ஒருத்தர் இருக்கிறாரு, கூப்பிட்டு வந்து ஒரு ஏசி ரூமில் உட்கார வச்சு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுங்க, என்ன பண்ணுவார்? அரை மணி நேரத்துக்கு கண்ணு மூடி பேசாமல் உட்காரியான்னா அரை மணி நேரம் கழிச்சு என்னங்க வாங்க போகலான்ட்டுருவார்.
கோலை. இப்போ நம்மளே காஃபி கொடுத்தோன்னா அமைதி ஆகிட்டோம்.
இல்லையா? அப்போ நீண்ட தூரம் ஒரு பிரயாணம் செய்யும் பொழுது தோசை அடிபட்டு போயிடும். இடமாற்றம் மாற்றமே உலகத்தில் தலை சிறந்தது.
ஓ, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது.
ஆமாம், வீட்டில் என்ன சண்டை போட்டு இருக்கிறாள் வெளியே எங்கிட்டா போயிட்டு வாயேன்னா என்ன பிரச்சனை ஆஃப் ஆயிருமா இல்லையா?
குடும்பம் பிரச்சனையே இல்லையே.
பத்து நாளைக்கு வெளியூர் போயிட்டான்னா அப்புறம் பொண்டாட்டி புள்ள நினப்பு வருமா வராதா அவருக்கு?